அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur hundred feet road, T R J hospital அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த பாரத் பெட்ரோல் பங்க். வாடிக்கையாளர்களே, இந்த கடப்பா ரோடு கொளத்தூரில் நம்ம ரொம்ப ஃபேமஸான ரோடு. இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மற்றும் இந்த இடத்தில் Sathish Balaji School மற்றும் சோகா இக்காதா காலேஜ் உள்ளது. ஃபேமஸாக இந்த காலேஜ். வாடிக்கையாளர்களே, இந்த வாகனம் வருகின்றது. இந்த காலேஜ் ரோட்டில் இரண்டு இடங்கள் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட் இங்கிருந்து மிக அருகில், வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இந்த சோகா இக்காதா காலேஜ் இருக்கின்ற இந்த ரோட்டிலேயே இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, காலேஜை காலேஜை நாம் பார்த்தோம். அதே ரோட்டில் இந்த இடம் விற்பனை. அருகில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். வாடிக்கையாளரே, இந்த இடத்தின் முழு விவரம் முப்பத்தி ரெண்டு அடி அகலம், எழுபத்தி அஞ்சு அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு square feet, west facing, C M D A approval. ஒரு சதுரடி விலை ஆறாயிரம் ரூபாய் மட்டுமே. பெட்ரோல் பங்க் இருக்கின்ற கடப்பா ரோட்டில் பெட்ரோல் பங்க் இருக்கின்ற அதே ரோட்டில் காலேஜ் ரோட்டிலேயே இந்த அருமையான இடம். இந்த இடத்திற்கு பின்புறம் காலேஜ் உள்ளது. வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள பில்டிங் அங்கே பாருங்கள். பெரிய பெரிய ஒரு கிரவுண்ட் பில்டிங் இங்கே அதிகமாக இருக்கின்றன. தனி பங்களா கட்டுவதற்கு மிக தகுந்த இடம், மிக அருமையாக இருக்கின்றது. நல்ல காற்றோட்டம். பின்புறம் பாருங்கள், காலேஜ், சோகா இக்காதா காலேஜ். கா காலேஜ் பிளே கிரவுண்டு, ரோடு அனைத்தும் உள்ளன. காலேஜ் பஸ்ஸுகள் உள்ளே நிற்கின்றன. வாடிக்கையாளர்கள், முன்ன அருமையான சைஸ் முப்பத்தி ரெண்டுக்கு எழுபத்தி அஞ்சு, நல்ல பெரிய பங்களா மாடல் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். ரொம்ப மெயினில் உள்ள இடம். வாடிக்கையாளர்களே, வெறும் ஸ்கொயர் ஃபீட் ரேட் ஆறாயிரம் ரூபாய். C M D A approval, west facing. மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.